சேகர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாகுடி முருகன் மாநில துணைச் செயலர் திமுக விவசாய தலைவர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு dressing table doctor G R Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். நாமக்கல் முரளி சர்பாத மாடு திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூர் கோகுல் மாடுப்பான். நாமக்கல் மாவட்ட தலைவர் அண்ணன் முரளி சர்பாத மாடு திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூர் கோகுல் மாடு சந்தன கருப்பு கோயில் காலை மருது மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு dressing table doctor G R Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மதுரை மாவட்டம் கல்லம்பட்டி ராஜா மாடு சின்ன தம்பி டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் சர்மாத்திரம் இருப்பான். மதுரை மாவட்டம் கல்லம்பட்டி ராஜா மாடு சின்ன தம்பிப்பான். மாடு ரிட்டர்ன் போச்சு, பாதுகாப்பா பாத்துங்க. பின்னாடி மாடு ரிட்டர்ன் போச்சு,
அண்ணே வயர் கட்டிங்கண்ணே, சரி பண்ணி வந்துடும்.
பின்னாடி மாடு வந்துருச்சு, பாத்துக்கங்க. பின்னாடி மாடு அவுத்த மாடு ரிட்டர்ன் வந்துருச்சு.
அதான் வயர் வந்து வச்சு வந்துடும்.
மாடு கொஞ்சம் வேகமா பத்தி விடுங்கப்பா. அந்த மாடு முன்னாடி வந்த மாதிரி. அண்ணே காலு விடுமுறை போட்டு இழுத்து விடுங்க. பின்னாடி போச்சு மாடு. இப்ப ரெண்டு கேட்டு இருக்கு, ரெண்டாவது கேட்டை சாத்துறதுக்கு அப்புறம் அவருங்கப்பா. அந்த கேட்டை சாத்துங்கப்பா தயவுசெய்து. அண்ணே கொஞ்சம் வேகமா மாடை வேகமா இழுத்து முன்னாடி விடுங்க. அப்பா இழுத்து விடுங்கப்பா மாடு இழுங்க. கல்லம்பட்டி ராஜா மாடுப்பான். மதுரை மாவட்டம் கல்லம்பட்டி ராஜா மாடு சின்ன தம்பி.
வயர் வந்து போச்சுப்பா, இந்த வந்துடும், சரி பண்ணி வந்துடும்.
அண்ணே மாடு வந்து நீங்க எவ்வளவு வந்து வந்து கதவை சாத்துறதுக்கு அப்புறம் வெட்டுங்க. மனோஜ் கதவை சாத்துற பாரா கொஞ்சம். இல்ல இல்ல கயிறு போடாது, கயிறு போடாது, கயிறு போடாது. அண்ணா இருங்க, அண்ணா இருங்க, ராஜா கொஞ்சம் இருங்க, கோச்சுக்காம. ஆஹ் கதவை சாத்துங்க. கல்லம்பட்டி அண்ணன் ராஜா மாடுப்பான். கயிறு அவுத்துடுங்க, கயிறு அவுத்துடுங்க, கயிறு கதவை சாத்துங்க. புடிச்சு பாரு. ஒரு cycle doctor G R Karthik வழங்கும் ஒரு சைக்கிள். இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு சைக்கிள். ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
புதுக்கோட்டை மாவட்டம் மண்டையூர் வி எம் சேகர் நினைவாக கீரனூர் கேஜி கே பூவா பிரதர்ஸ் மாடுப்பான். கீரனூர் கேஜி கே பூவா பிரதர்ஸ் மாடு. அழகு சூப்பர் காலங்க. ஒரு dressing table doctor G R Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மண்டையூர் மூர்த்தி கந்த மாடு திருச்சி முடுக்குப்படி தங்கராசன் சுமார்பான். மண்டையூர் மூர்த்தி கந்த மாடு திருச்சி முடுக்குப்படி தங்கராசன் சுமார். ஒரு dressing table doctor G R Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். தம்பி விஜய் பார்த்துப்பா. டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் சார்பாக தருமபுரி டாக்டர் கார்மேகம் சார்பாக மாடு திருச்சி மாறன் பப்ளு மாறுப்பான். திருச்சி மாறன் பப்ளு மாறு புரிஞ்சுப்பாரு. ஒரு dressing table doctor G R Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். காலை சூப்பர் காலை வெற்றி பெற்றிருப்பான். தமிழ்நாடு காவல்துறை சேர்வை இன்ஸ்பெக்டர் சார்பாக மாடு மதுரை மாவட்டம் கோவில் பாப்பாக்குடி ஏ ஆர் விக்னேஸ்வரன் மாடுப்பான். மதுரை மாவட்டம் கோவில் பாப்பாக்குடி ஏ ஆர் விக்னேஸ்வரன் மாடு மாடுகார் பத்தாயிரம் புரிஞ்சுப்பாரு. மதுரை மாவட்டம் கோவில் பாப்பாக்குடி ஏ ஆர் விக்னேஸ்வரன் இருப்பான். ஒருத்தர் மட்டும் மாட்டுக்கார் பத்தாயிரம் சார் குடிப்பார்.
கையாட்டுங்க.
ஒருத்தர் மட்டும் மத்தால் தொந்தரவு பண்ணாத வீரரா காலை மட்டும்தான். டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் புடிச்சுப்பார். ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் ஒருத்தர் பிடிச்ச மத்தால் தொந்தரவு பண்ணாத ஆளுங்க நல்லா குத்தி பற போடுது. ஒருத்தர் மட்டும் ஆளுங்க ஏ ஆர் விக்னேஸ்வரன் இருப்பான். கோயில் பாப்பா கொடுப்பாரு. சூப்பர் மாடு கடைசி என்ன இதுக்கு மேல யாரும் முயற்சி பண்ணக்கூடாது. காலை வெற்றி பெற்றிருப்பான். மாடு வெற்றி பெற்று யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. மலையூர் விஜயபுரை சார்பாக குருவித்துறை சன்னீர் பவி மாடு சிம்பா. குருவித்துறை பவி மாடு சிம்பாப்பா. குருவித்துறை பவி சார்பாக சிம்பா. ஒரு dressing table doctor G R Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் சார்பாக மாத்தூர் எம்யூடி மாரிமுத்துமார் இருப்பான். மாத்தூர் எம்யூடி மாரிமுத்துமார். புதுக்கோட்டை மாவட்டம் மாத்தூர் எம்யூடி மாரிமுத்துமார் இருப்பான். அழகு அழகா சூப்பர் காலை ஆத்திர சூப்பர் மாடு ஆத்தாரியம் அழகு அழகா அருமையான காலை. ஒரு dressing table doctor G R Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். வாவுடை மருத்துவர் கே குமார் நினைவாக தளபதி பான். வாவுடை மருத்துவர் குமார் நினைவாக தளபதி புரிஞ்சுப்பார். ஒரு dressing table doctor G R Karthik சார்பாக dressing table. Doctor G R Karthik சார்பாக மண்டையூர் மாவீரன் சேகர் பிள்ளை சார்பாக மாத்தூர் பழனி மலர் மாடு நடிகர் இருப்பான். மாத்தூர் பழனி மலர் மாடு நடிகர்.
அண்ணே, வயர் வந்து போச்சு, சரி பண்ணி வரும்.
மண்டையூர் மாவீரன் சேகர் சார்பாக இருப்பான். ஒரு dressing table doctor G R Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். வாடிவாசல்ல மாடுல கொஞ்சம் வேகம் ஓட்டிடுவாங்க பிரதர். சூப்பர் காலை காலை வெற்றி பெற்று தயவுசெய்து வாடிவாசல்ல மாடுல கொஞ்சம் வேகம் ஓட்டிடுவாங்க. சேலம் மாவட்டம் கெங்கவல்லி. சேலம் மாவட்டம் கெங்கவல்லி கடம்பூர் செவன்டி செவன்டி வேதாந்தம் செல்வம் மாடு ஆழ்வார். ஒரு dressing table doctor G R Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஒண்ணு பிரச்சனை பிரச்சனை. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை புதுக்கோட்டை மாவட்ட துணைத் தலைவர் கொக்கி குரூஸ் அச்சு பிரதேஷ் மாடு முத்தமிழ் மார்பான்.
அண்ணா கயிறு அந்து போச்சுண்ணே, சரி பண்ணி வந்துருங்கண்ணா.
ஐயா வீட்டு சித்தேஷ் தேவர்களை அன்போடு வருக வருக வரவேற்கின்றோம்.
இன்னைக்கு
முத்தமிழ் மார்பான். ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் அழகு அழகு ஒரு சைக்கிள். டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஐயா பேச கேட்குதா?
டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு சைக்கிள் கொக்கி குரூஸ் அன்பு தம்பி முத்தமிழ் மார்பான்.
கயிறு அந்து போச்சு, சரி பண்ணி வந்துடும்.
ஹலோ ஹலோ, இந்த மேடையில் இருக்க கொஞ்சம் ஒதுங்கி கிடக்கு. நம்மளே நம்ம தொந்தரவு கொடுக்க வேணாம். அன்பு தம்பிமார்கள், மேடையில் ரெண்டு ரெண்டு சைடு உட்காந்துருக்கீங்க, நிக்கிறீங்க பாருங்களா.
ஆமா இப்ப ரெண்டு சைடு நிக்கிறோம், தயவுசெய்து கொஞ்சம் இறங்க,
வர்ணனையாளரை தொல்லை தொந்தரவு பண்ண கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
தயவுசெய்து கொஞ்சம் இறங்க பிளீஸ். நான் தேவையில்லாத நபர்கள்
கொஞ்சம் கொஞ்சம் அன்போடு கேட்கிறோம்.
தம்பி உள்ள வந்து பிடிக்க, தம்பி உள்ள வந்து பிடிக்க, வெளில வந்து பிடிக்க, விட்டு பிடி தம்பி, தம்பி விட்டு பிடி, உனக்கு விட்டு பிடி தம்பி. ஐயா ஐயா அதுவும் உள்ள போயிட்டே இருக்கே. ஏய் இருப்பா இருப்பா, விட்டு பிடித்தது தம்பி. வெளியே விட்டுட்டு வெளில வந்து போட முடியும் தம்பி, விட்டுட்டு வெளில வந்து போட முடியும், விட்டுட்டு வெளில வந்து போட முடியும். தயவுசெய்து தொந்தரவு பண்ணாதீங்க. இந்த ஸ்டேஜ்ல எத்தனை பேர் நிக்காதீங்க. காவல்துறை மேல கொஞ்சம் விரட்ட மேடம். சார் என்ன சார் ஆச்சு? பிக்ஸ் வந்து சார் அவுத்த மாதிரி சார். இனிமேல் அவுத்து ஆல்ரெடி அவுத்த மாதிரி இருக்கு பாருங்க சார், வராது இந்த மாதிரி. அண்ணே மாட்டுக்கு பரிசு கொடுத்துருங்க, யாரும் நம்ம பிடிக்காது விட்டுருங்க. இது சைக்கிள். ஒரு நிமிஷம் இந்த எமர்ஜென்சி கேட் ஓபன் பண்ணுங்க. என்னாச்சு பாருங்க அந்த பையனுக்கு. ஏய் தம்பி விடு தம்பி, தம்பி தம்பி விட்டு தம்பி விட்டு உள்ள இப்படி விட்டு தம்பி ஒரு நிமிஷம். அவனை கூப்பிடு. ஐயா ஐயா விட்டுற முடியாத பையன். நான் பிக்ஸ் வந்து சார் விடு, நான் மாடை பிடிக்கிறேன். எப்ப எமர்ஜென்சி கேட் ஓபன் பண்ணுங்கப்பா. மாட்டை விட்டுது, மாட்டுக்கு பரிசு கொடுக்குற மாட்டை விட்டுரு. ஐயா ஒரு பிக்ஸ் வந்துருக்கு இல்லையா? மாடு ஓபன் பண்ணி விடுங்க. இல்ல அண்ணே மாட்டுக்கு பரிசு கொடுக்குற சைக்கிள். எப்ப அரசு நிக்கிற ஸ்டேஜுக்கு தயவுசெய்து தண்ணி கொடுங்க. அதே போல இந்த ஒருத்தர் ப்ராப்ளம் ஆச்சு அந்த பையன் என்ன பாருங்க. முத்தழகு மாதிரி வெற்றி பெற்றிருப்பான்.
பா மாட்டக்கூடிய மாட்டுக்காரு
அந்த கையில பிடிப்பா.
கைட்டு எடுத்துட்டு போ. எப்ப அந்த மாட்டுக்கார மாட்டை பிடிச்சு போப்பா. தம்பி இழுங்க இழுங்க.
இப்ப டோக்கன் கொடுப்பாங்க. King of king, king of king M R உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் வில்லியம் சேன சார்பாக கே புதூர் சரவணன் மாடு அழகு இருப்பான். கிங் ஆஃப் கிங் எம்ஆர் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் வில்லியம் சேன சார்பாக கே புதூர் சரவணன் மாடு அழகர். கே புதூர் சரவணன் மாடு அழகு இருப்பான். கே புதூர் சரவணன் மாடு அழகர் ஒரு cycle. Doctor G R Karthik வழங்கும் ஒரு சைக்கிள். கே புதூர் சரவணன் மாடு, கே புதூர் சரவணன் மாடு ஒரு சைக்கிள். ஆனா எம்ஆர் சார்பாக இருப்பார். சூப்பர் காலைங்க, அருமையான காலை வெற்றி பெற்றிருப்பான். தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை மாநில தலைவர் டாக்டர் ஜி ஆர் கார்த்தி மாடு ஜி ஆரோட அருள் ஒரு சைக்கிள். தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவையுடைய மாநில நிறுவன தலைவர் டாக்டர் ஜி ஆர் கார்த்தி மாடு அருள், அருள் ஜி ஆரோட அருள் பா. அதே மாடு கொஞ்சம் இழுத்து போங்க முத்தமிழ, மாடு கொஞ்சம் இழுத்து போங்க தம்பி, எல்லாரும் ஒதுங்கி இருப்பான். டாக்டர் ஜி ஆர் கார்த்தி மாடு அருள் ஒரு cycle. Doctor G R Karthik வழங்கும் ஒரு சைக்கிள். இந்த பேச்சுக்கு கடைசி பதினைந்து நிமிடம். இந்த பேச்சுக்கு கடைசி பதினைந்து நிமிடம். அழகு சூப்பர் காலை காலை வெற்றி பெற்றது. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பிரிவு வாவடி மருத்துவர் குமரேசன் சார்பாக குறவன்குளம் சோழசாமி கோயில் மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அதிக வேகசரி சார்பாக திண்டுக்கல் பெரியவர் அண்ணன் மோகன் ராம இருப்பான். அதிக வேகசரி சார்பாக திண்டுக்கல் பெரியவர் அண்ணன் மோகன் ராம. ஒருத்தர் மட்டும் புடிச்சுப்பாரு. அதிக வேகசரி சார்பாக திண்டுக்கல் பெரியவர் அண்ணன் மோகன் ராம இருப்பான். அழகு அழகு சூப்பர் காலுங்க. திண்டுக்கல் அண்ணன் எம் ஆர் மோகன் ராமன் சூப்பர் கால. அழகு அழகுடா அருமையான கால. ஒரு cycle. Doctor G R Karthik வழங்கும் ஒரு சைக்கிள். சூப்பர் கால அருமையான காலை வெற்றி பெற்றிருப்பான். வாடிப்பட்டி பிரகாஷ் சார்பாக ஐயூர் ஐயனார் கோயில் மாடு. ஒரு dressing table. Doctor G R Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
வர்ற மாட்டு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒருத்தர் ஒருத்தர் வந்து தொந்தரவு பண்ண காலை வெட்டி பண்ணி காலை கொடுத்துருவாங்க. வேளாம்பட்டி செவலி குரூப் டேவிட் மீன்களை மருது மாடு டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் சிறப்பு எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு. பி ஆர் குரூப் சர்வம் டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் சிறப்பு ரொக்க பரிசு. வர்ற மாடு மாடு ஜி ஆர் கார்த்திக் சார்பாக ஜல்லிக்கட்டு இளைஞர் பிரிவு மாநில ஒருங்கிணைப்பாளர் பி ஆர் கருப்பேசர் வந்த மாடு திருச்சி மாவட்டம் கூத்தப்பார் மகேஷ் மாடுப்பான். திருச்சி மாவட்டம் கூத்தப்பார் மகேஷ் மாடு. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் கூத்தப்பார் மகேஷ் மாடு. ஆனால் ஒருங்கிணைப்பாளர் ஆனால் கருப்பேசர் வந்த மாடுப்பான். விட்டு விட்டு பிடிக்கூடாது தம்பி, மாட்டு தான் பரிசு. பிரசிடென்ட் மாட்டு கொடுத்துருவாங்க. திருச்சி மாவட்ட பொருளாளர் மணப்பாறை சுரேஷ் மாடுப்பான். மணப்பாறை சுரேஷ் மாடு ஒரு cycle. Doctor G R Karthik வழங்கும் ஒரு சைக்கிள். தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பிரிவு நிறுவன தலைவர் டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் சைக்கிள். அந்த பெரியய்யாவுக்கு வாழ்த்துக்கள். சிங்கள கொண்டங்கிற பெரியய்யாவுக்கு வாழ்த்துக்கள். டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு சைக்கிள். அருமையான காலை காலை வெற்றி பெற்றது. பி ஆர் குரூப் சார்பாக டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு ஒண்ணு. கார்த்திக் சார்பாக சிறப்பு ரொக்க பரிசு எக்ஸ்ட்ரா. ஐந்து நிலை மலர்களை ஆத்திக்காடு எஸ் எல் சின்ன நினைவாக ஏ கே ரோலக்ஸ் மாடு டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். தஞ்சை மாவட்டம் ஜி ஆர் ஜல்லிக்கட்டு இளைஞர் பிரிவு சார்பாக மாடு கேடி செவலை குருஸ் மாடு மருது. கேடி செவலை குருஸ் மாடு மருது. டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு dressing table. Doctor G R Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒருத்தர் மட்டும் பிடிப்பார். ஒரு ஆள் ஒரு ஆள். டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாவீரர் டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அருமையான கடை. மூணு சுத்து உள்ளே சுத்தின உனக்கு, வெளியில போனா மாட்டுக்கு தம்பி. ரெண்டாவது சுத்துல வெளியில போயிடுச்சு தம்பி. மாடு தான் வெற்றி பெற்றது. காலைக்கு பரிசு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். திருச்சி மாவீரர் நான் பப்ளு மாடுப்பான். திருச்சி நான் பப்ளு மாடு. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒருத்தர் மட்டும் பிடிப்பார். ஆனால் பப்ளு மாடுப்பான், சூப்பர் மாடுப்பான். ஆளுநர் சூப்பர் காலை வெற்றி பெற்றது. சேலம் மாவட்டம் நாயக்கம்பேட்டை ஜல்லிக்கட்டு விழா குழு தலைவர் பாலு மாடுப்பான். சேலம் மாவட்டம் நாயக்கம்பேட்டை ஜல்லிக்கட்டு விழா குழு தலைவர் பாலு மாடு. சேலம் மாவட்டம் நாயக்கம்பேட்டை ஜல்லிக்கட்டு விழா குழு தலைவர் பாலு மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒரு dressing table. Doctor G R Karthik வழங்கும் dressing table. Doctor G R Karthik Selvam சிறப்பு ரொக்க பரிசு. டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் செல்வம் சிறப்பு ரொக்க பரிசு ஒரு எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு அங்கிட்டு வாங்கிக்கிறேன். சேலம் மாவட்டம் தாண்டானூர் செவன் நினைவாக பச்சையம்மன் குட்டை தம்பி ரொக்க பரிசு வாங்கிக்க. கொடுத்தது கொடுத்தது ஒருத்தர் மட்டும் மாடு வெற்றி பெற்றது ஒரு dressing table. Doctor G R Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை சங்கம் விடுதி தளபதி என் டி சிவா குருசுமார். சங்கம் விடுதி தளபதி என் டி சிவா குருசுமார்மா நல்லா பிடிக்கணும்.
கார்த்திக் சர்மா வீரத்தமிழ் ஜல்லிக்கட்டு பிரிவு காந்தி மாடுப்பான். காந்தி தமிழ் தருமபுரி மாவட்டம் காந்தி தமிழோட மாடுப்பான். ஒரு dressing table doctor G R Karthik வழங்கும் ஒரு dressing table. Dharmapuri Avaniyapuram B P M Vinod மாடு. மதுரை மதுரை மாவட்டம் ஜல்லிக்கட்டு இளைஞர்களுடைய மாவட்ட தலைவர் அவனியாபுரம் வினோத் மாடு. தருமபுரி மாட்டு மாட்டு ஓடுறது பிரைஸ் ஒரு மாட்டிக்கல. தருமபுரி வீரத்தமிழர் ஒருத்தர் மட்டும் ஆளுநர் பி பி எம் வினோத் மாடுப்பான். மதுரை மாவட்ட தலைவர் பி பி எம் வினோத் மாடு. ஒரு air cooler doctor G R Karthik வழங்கும் ஒரு air cooler. Doctor G R Karthik வழங்கும் ஒரு ஏர் கூலர். தமிழ்நாடு பிரைஸ் சேஞ்ச் பண்ணிக்க சைக்கிள் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். தமிழ்வாணன் டோக்கன் மாடு மாடு தேனி மாவட்டம் போடி மீனாட்சிபுரம் ரஞ்சித் குட்டகாரி மாடு வெற்றி பெற்ற ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். என்ன தருமபுரி மாவட்டம் மாடு பரிசு கொடுக்குறேன்னு இருப்பா. அவன் தமிழ்வாணன் எங்கப்பா வாங்கிட்டீங்களா பிரதர்? சைக்கிள் திண்டுக்கல் மாடு சாணர்பட்டி மேட்டுக்கருப்பணசாமி கோவில் மாடு. திண்டுக்கல் மாடு சாணர்பட்டி மேட்டுக்கருப்பண கரெக்டா சீட்டு மாதிரி இருக்கு. மேட்டுக்கருப்பணசாமி கோவில் மாடு அழகா தமிழ் மாடு மயிலாப்பா காலை வெற்றி பெற்று. திண்டுக்கல் மேட்டுப்பட்டி கொட்டப்புளி பிரகாஷ் மாடுப்பான். திண்டுக்கல் மாடு மேட்டுப்பட்டி கொட்டப்புளி பிரகாஷ் மாடு. சீட்டு தயவு செய்து கரெக்டா கொடுங்க பிளீஸ். மாடு வெற்றி பெற்றது ராண்டப்பா. மாடு வெற்றி பெற்றது ராண்டப்பா. தஞ்சாவூர் மாவட்டம் ஆரக்கார தெரு ஸ்ரீ ஐயா கோயில் மாடு. தஞ்சை ஐயா குருஸ் மாடுப்பா. தஞ்சை ஐயா குருஸ் மாடு. தஞ்சை ஐயா குருஸ் மாடுப்பா. தஞ்சாவூர் மாவட்டம் ஆரக்கார தெரு ஸ்ரீ ஐயா கோயில் தஞ்சை ஐயா குருஸ் மாடு. டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஹலோ
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர்களை சிறப்பாக நடத்தக்கூடிய இந்த மாபெரும் ஜல்லிக்கட்டு பிரம்மாண்டமான ஜல்லிக்கட்டு தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. உலக புகழ்பெற்ற கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கத்தில் பிரம்மாண்டமாக நடந்துட்டு இருக்கு. விட்றா விட்றா நல்லா படி. காலை வெற்றி பெற்ற டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள். தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பிரிவு மாநில செயலாளர் ஜாபர் சர்பத்த மாடு. தஞ்சை ஐயா குருஸ் எம் எம் எஸ் சின்ன மாடு. தஞ்சை ஐயா குருஸ் எம் எஸ் சின்ன மாடு. ஒரு dressing table doctor G R Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். கொஞ்சம் வேகமா வேகமா வர்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் செங்கிலி நாடு புகழ்பெற்ற முத்துமாரியம்மன் கோயில் மாடுப்பான். செங்கிலி நாடு புகழ்பெற்ற தச்சக்குறிச்சி முத்துமாரியம்மன் கோயில் மாடு. புதுக்கோட்டை மாவட்டம் செங்கிலி நாடு புகழ்பெற்ற ஸ்ரீ முத்துமாரியம்மன் தச்சக்குறிச்சி கோயில் மாடுப்பான். தச்சக்குறிச்சி ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோயில் மாடு. ரொம்ப முடியாது தம்பி.
வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு வேண்டாம், வீரர் வெற்றி பெற்றார். பிறகு மாநில துணைத் தலைவர் காரைக்குடி எம் சி டி சிவா சார்பாக சிவகங்கை மாவட்டம் மாகுளத்துப்பட்டி வடமாடு புகழ் முருகன் மாடு. வடமாடு புகழ் முருகன் மாடு அழகு சுந்தரம் சூப்பர் காலை வெற்றி பெற்றது ஒரு அண்டா. திண்டுக்கல் மாவட்டம் சாணார்பட்டி நிர்மல் ராஜ் மாடுப்பா. அது ஆதித்ய சோழன் ஒரு சைக்கிள். திண்டுக்கல் மாவட்டம் நிர்மல் மாடு ஆதித்ய சோழன். திண்டுக்கல் மாவட்டம் நிர்மல் மாடு ஆதித்ய சோழன் ஒரு சைக்கிள். திண்டுக்கல் மாவட்டம் சாணார்பட்டி நிர்மல் ராஜ் மாடு ஆதித்ய சோழன் ஒரு cycle. Doctor G R Karthi சிறப்பு சிறப்பு எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு ஒண்ணு. டாக்டர் ஜி ஆர் கார்த்தி சிறப்பாக சிறப்பு எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு ஒண்ணு. தொந்தரவு அழகு சூப்பர் காலை காலை வெற்றி பெற்றிருப்பான். கழுத்தை பிடிக்காத காலை வெற்றி பெற்றுனா விட்டுறணும். காலை வெற்றி பெற்று ரொக்க பரிசு ஒண்ணு. டாக்டர் ஜி ஆர் கார்த்தி சிறப்பு ரொக்க பரிசு ஒண்ணு, ஒரு சைக்கிள் ஒண்ணு. மதுரை ஜி ஆர் கார்த்தி சார்பாக மதுரை மாவட்டம் பனையூர் பூசாரி மேயர் முத்துமாருப்பான். பனையூர் பூசாரி மேயர் முத்துமாறு ஒரு சைக்கிள். பனையூர் மேயர் முத்துமாறு ஒரு cycle. Doctor G R Karthik வழங்கும் ஒரு சைக்கிள். திண்டுக்கல் அண்ணன் எம் ஆர் மோகன் சார்பாக மதுரை மாவட்டம் பனையூர் மேயர் முத்துமாறு பாண்டி முடிப்பான். மாட்டு மாட்டை முடிஞ்ச டைரக்டா ஒரு பைக்கு பா, டைரக்டா ஒரு பைக்கு. பனையூர் பூசாரி மேயர் முத்துமாறு பாண்டிமுனி டைரக்டா ஒரு பைக்கு. திண்டுக்கல் அண்ணன் எம் ஆர் மோகன் பெரிய சிறப்பாக மாடு. டாக்டர் ஜி ஆர் கார்த்தி சார்பாக டைரக்டா ஒரு பைக்கு. மாடு கரை சாப்பிட்டாரு. காலை வெற்றி பெற்றது சாமி வாங்கி போயிருங்க. தம்பிக்கு வாழ்த்துக்கள். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கிங்க. இது மாதிரி டைரக்டா போடணும். சிறந்த காலை சிறந்த வீரர்கள் இருக்காம. தமிழ்நாடு விஜய் மாடு வர்ற மாடு தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரு மாத்தூர் விஜய் மாடு. மாத்தூர் விஜய் மாடுப்பான். ஒருத்தர் மட்டும் இந்த மேட்சுக்கு கடைசி பத்து நிமிடம் ஒரு ஆள் மட்டும், ஒருத்தர் மட்டும். புதுக்கோட்டை மாவட்டம் மாத்தூர் விஜய் மாடு. ரிவர்ஸ்ல பிடிக்கூடாது தம்பி. ஏய் நீ பிடிக்காத, நீ பிடி. நான் இப்ப பிடிச்சு பாரு. அழகு அழகு உருட்டி எடுக்குது. ரொம்ப பிடிக்காத, ரொம்ப பிடிக்காத. ஆதரவு ஓடிடுறா மரக்கால ஓடிடுறா. சூப்பர் காலுங்க, அருமையான சூப்பர் காலுங்க. ஒரு cycle doctor G R Karthik வழங்கும் ஒரு சைக்கிள். காலை வெற்றி பெற்றது. டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் சார்பாக வில்லாபுரம் மரக்கடை கார்த்தி மாடு காளி. மரக்கடை கார்த்தி மாடு காளி. தம்பி சொல்றத செஞ்சிடும். ஒரு cycle doctor G R Karthik வழங்கும் ஒரு சைக்கிள். மரக்கடை கார்த்தி மாடு காளி. ஒருத்தர் மட்டும் பிடிப்பாரு. இந்த மேட்சுக்கு கடைசி பத்து நிமிடம். கதவை அடைக்க அடையப்பா. என்னப்பா சந்தோஷம். பின்னாடி கதவை அந்த மண்ணெல்லாம் துடைக்கணும்ப்பா.
கடைசி பத்து நிமிடம் இந்த பேச்சுக்கு பின்னாடி கதவு வந்து மண்ணை லைட்டை திறந்துடுங்க. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பிரிவினுடைய நிறுவன தலைவர் டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற இருந்தாலும் மறைந்தாலும் பெயர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்று வாழ்ந்து மறைந்தவர் அன்பிற்கினிய நண்பர் டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் அவர்கள் காலை வெற்றி பெற்றிருப்பான். வில்லாபுரம் மரக்கடை கார்த்திக் காலை வெற்றி பெற்று ஒரு dressing table doctor G R Villapuram மரக்கடை கார்த்திக் மாடு
ஐயய்யய்யய்யய்ய, என்ன சனியம் பிடிச்சா போகுது.
ஏத்துருப்பா ஏத்துருப்பான். ஏ சி டே தம்பி சி ஏத்துறாம
வயிறு வந்து போச்சுப்பா, படம் ஒர்க்.
புரியுது. ஒருத்தர் மட்டும் மத்த தொந்தரவு பண்ணாத.
ம்
வில்லாபுரம் மரக்கடை கார்த்தி மாறுப்பான். வில்லாபுரம் மரக்கடை கார்த்தி மாடு. டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு சைக்கிள். தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட செயலாளர் மோகன் மாடுப்பான். தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட செயலாளர் மோகன் மாடு. ஒருத்தர் மட்டும். டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
தம்பி
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை புதுக்கோட்டை மாவட்ட வடக்கு செயலாளர் மோகன் மாடுப்பான். ஒருத்தர் மட்டும் மத்தா தொந்தரவு பண்ணாத. ஒருத்தர் மட்டும் மத்தா தொந்தரவு பண்ணாத. சூப்பர் கால அருமையான காலை வெற்றி பெற்று ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் சார்பாக திருச்சி மாவட்ட தலைவர் மேலூர் குமார் மாடு டைமண்ட். திருச்சி மாவட்ட தலைவர் மேலூர் குமார் மாடு டைமண்ட். ஒரு cycle. Doctor G R Karthik வழங்கும் ஒரு சைக்கிள். மேலூர் குமார் மாடு வெற்றி பெற்றது ஒரு சைக்கிள். சென்னை வீராபாய் அடையாளம் சென்னை கொரட்டூர் சியாத்தம்மன் கோயில் மாடு வீரா. சென்னை வீராபாய் அடையாளம் சென்னை கொரட்டூர் சியாத்தம்மன் கோயில் மாடு வீரா. மாடு சூப்பர் மாடு சென்னை. ஒரு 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 சைக்கிள் மா. சென்னை வீராபாய்ஸ் அம்பத்தூர் கிழக்கு பகுதி செயலாளர் எம் டி ஆர் நாகராஜ் மாடு. சென்னை வீராபாய்ஸ் அம்பத்தூர் கிழக்கு பகுதி செயலாளர் எம் டி ஆர் நாகராஜ் மாடு ஒரு dressing table. Doctor G R Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் சூப்பர் மாடு. ஆத்தாரிய மாடு வெற்றி பெற்றிருப்பான். Doctor G R C table. Doctor G R Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். நக்கீரன் சரவண மாடு மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஏ பாலப்பட்டி பெரிய கருப்புசாமி கோயில் மாடு தமிழ்நாடு காவல்துறை சேனாதிபதி பாலமுருகன் மாடுப்பான். தமிழ்நாடு காவல்துறை சேனாதிபதி பாலமுருகன் மாடு குறிப்பார். டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு dressing table. Doctor G R Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
பிஎஃப்சி அருண் பிரதர்ஸ் மாடுப்பா. அவனியாபுரம் பிஎஃப்சி அருண் பிரதர்ஸ் மாடு. ஒரு சைக்கிள் டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு சைக்கிள். அவனியாபுரம் பிஎஃப்சி அருண் பிரதர்ஸ் மாடு. ஒருத்தர் மட்டும் பிடிப்பார். ஒரு சைக்கிள் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்ற ஒரு சைக்கிள். கார்த்திக் சார்பாக வல்லம் அன்னை வேளாங்கண்ணி நர்சிங் கல்லூரி சேர்மன், தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவையுடைய மாநில செயலாளர் ஜாபர் பாய் மறுப்பான். வல்லம் அன்னை வேளாங்கண்ணி நர்சிங் கல்லூரி சேர்மன், தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவையுடைய மாநில செயலாளர் ஜாபர் பாய் மாடு. புரிஞ்சுப்பார். ஒருத்தர் மட்டும் முடிஞ்சு புரிஞ்சுப்பார். ஒரு ஆள் மட்டும். தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவையுடைய நிறுவன தலைவர் டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு சைக்கிள். அழகு அழகா சூப்பர் காலங்க. ஜாபர் பாய் மாடு தெரிவிக்க விடுது. புரிஞ்சுப்பார். ஆ தெரியாத நொறுக்கி எடுக்குது. அழகு அழகா சூப்பர் மாடு. அன்னை வேளாங்கண்ணி நர்சிங் கல்லூரி சேர்மன் ஜாபர் பாய் மாடு. ஜி ஆர் கார்த்திக் சிறப்பாகிற மாடு. சூப்பர் காலை காலை வெற்றி பெற்றது ஒரு cycle. Cholavandan Pettai S we brother Tamil Nadu jallikattu இளைஞர் ஊத்துக்குடி மாடுபிடி வீரர் நரிபுர சார்பாக திண்டுக்கல் சந்தோஷ் புர சார்பாக தளபதி நரி. திண்டுக்கல் சந்தோஷ் புர சார்பாக தளபதி நரிப்பா. புரிஞ்சுப்பா. இந்த பேஜுக்கு கடைசி ஐந்து மாடு. இந்த பேஜுக்கு கடைசி அஞ்சு மாடு. சார் அடுத்த பேஜ் ரெடியா வச்சுக்கோங்க. அகில இந்திய முக்குலத்தோர் பாசனுடைய நிறுவன தலைவர் அன்பிற்கினிய சிற்றரசு தேவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம். சூப்பர் காலைங்க, அழகா சூப்பர் காலை, அருமையான காலை, சூப்பர் காலை. டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு சைக்கிள். அரியலூர் மாவட்டம் ஜல்லிக்கட்டு பிரிவு ஒருங்கிணைப்பாளர் சோழன் அரியமாடு சந்தானகுமார் ஆர்வம். ஒரு cycle doctor G R Karthik வழங்கும் ஒரு சைக்கிள். எப்ப அந்த பேஜ் மாத்தும் போது அந்த இது வந்து சரி பண்ணிருங்க, பின்னாடி சரி பண்ணிருங்க, மஞ்சள் அள்ளி மாத்தணும். இந்த பேஜுக்கு கடைசி மாடு மதுரை மாவட்டம் வடமாடு புகழ் உத்தக்குடி கிருஷ்ணன் மாடு ருத்ரன். வடமாடு புகழ் உத்தக்குடி கிருஷ்ணன் மாடு ருத்ரன். தம்பி ஒரு அஞ்சு நிமிஷம் வெளியில நின்னுங்க, எல்லாம் கிளியர் பண்ணணும், கேட்ட சரி பண்ணணும். இவங்கெல்லாம் வெளியில போனதுக்கு அப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு நீங்க உள்ள வாங்க. மாடு வெட்டி பண்ணி அப்படியே நிப்பாடுங்க. ஆனா எப்படி லாக் பண்ணுங்க சார். எல்லாருக்கும் வெளியில போயிருங்க. சிறந்த காலை சிறந்த வீரர் கிடையாது.